சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு காராம்பசு கிடாரி கன்று ஒன்று வந்திருக்குதுங்க. அதுபோல் செவலை காளைக்கன்று ரெட்டை அமைப்பில் நல்ல ஒரு கோழி மட்டாட்டு இருக்கக்கூடிய நல்ல அழகான கிட காளைக்கன்று, செவலையில் வரக்கூடிய கன்று, ரெட்டை அமைப்பு, ரெட்டை நாடி உடம்புல நல்ல கைகள் ஊக்கத்தோட தெளிவான கன்று வந்திருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஒவ்வொரு பதிவுமே வந்து பார்த்திங்கன்னா தினமும் மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே ஏதோ ஒரு டைமில் நம்ம போடுவோம். என்ன முழுமையாக விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், எந்த மாதிரியான கன்றுகள் மாடுகள் உங்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் நம்ம சொல்ல முடியுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது விற்பனை பதிவு இல்லைங்க. நல்ல ஒரு செவலையிலைங்க, நல்ல ரெட்டத்தை அமைப்பு, நல்ல கண்ணாமொழியோட சிறு கொம்புலைங்க, கைகால் ஊக்கத்தில் வாழ இறக்கத்தோட நல்ல நடுமுதுகு நெரிசலும் இல்லாமல் அடிவயிறு தொங்கலும் இல்லாமல் குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்லா வால் சன்னத்தில் உருட்டு வால் இருக்கக்கூடிய கன்று, சுறுசுறுப்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது ஒரு எட்டு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும், நல்ல புறமாடு ஏற்றுமுங்க, நல்ல ரெட்டநாடி உடம்புல நல்ல டெம்பராக ஃபோர்ஸாக வரக்கூடிய கன்று, நல்ல நைஸ் தோலில் வரக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது எட்டு மாதம்ங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. கோழி முட்டு மாதிரி நல்லா பயிர் கொம்பாக இந்த தரத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கண்ணை வாட விடாமல் வளர்த்துனீங்கன்னா நாளைக்கு கன்று ஒரு இரண்டு பல் அல்லது பல் போடும் தருவாயில் சொன்ன விலைக்கு விற்கிற அளவுக்கு நல்ல ஒரு தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துருமுங்க. எந்த எந்த அளவுக்கு விலை நிலவரம் விற்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்ட்டா நம்ம வளர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா விலை நிலவரத்தை நிர்ணயிக்குங்க. இதே கன்று ஒரு இரண்டு பல் இரண்டு பல் போடுறதுக்கு முன்னாடி நம்ம விற்கும்போது ஒரு நா ஐம்பதாயிரம் அந்த பட்ஜெட்டில் விற்கணும் அப்படின்ட்டா இதிலிருந்து வாடாமல் நீங்கள் கொண்டு வரணுங்க. இதே கன்றை நீங்கள் ஒரு ஆறு மாதம் வச்சு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் விற்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த நீங்கள் வளர்த்துறதை பொறுத்து தான் அந்த மாதிரி இருக்குங்க. எந்த மாதிரி வளர்த்துறோமோ அதிகமாக லாபத்துக்கு விற்கிறதும் வாங்கினதுலேருந்து குறைவாக விற்கிறதும் நம்மளுடைய கையில் தான் இருக்குதுங்க. கன்று நல்ல கன்று, ஒரு எட்டு மாதம் ஆன கன்று, சுழி சுத்தமான கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் இன்றைக்கி நம்ம இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கேட்டிருக்கிறோமுங்க. கன்று நல்லா அச்சில் பார்த்த மாதிரி நல்லா தெளிவான கண்ணாக வந்துடுமுங்க. சுழி சுத்தமான கன்று. வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. காலையில் ஆறு மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நம்ம ஃபார்முக்கு நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக வந்து பார்க்கலாமுங்க. நம்மளோட முழுமையான அட்ரஸ் வந்து முகவரி வந்து பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்னு எடுத்துட்டிங்கன்னா காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க முன்கூட்டியே தகவல் கேட்டுட்டு உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கம் நம்ம கொடுக்க முடியும். இந்த கன்றுகளை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லா ரெண்டு நாடி உடம்புல ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரி காளைக்கன்று ஒன்று போட்டிருந்தோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவலை காளைக்கன்று. இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது தேடுனா மட்டும்தான் கிடைக்குதுங்க. சந்தைகளுக்கோ மற்ற இடங்களுக்கோ அதிக அளவில் வர்றதில்லை. அப்படியே வந்தாலும் சுழி சுத்தமாக இருக்கணும், எல்லா பொறுப்புகளும் இருக்கணுங்க. ஒவ்வொன்றும் நம்ம தேடி பார்த்து வாங்கிட்டு வர வேண்டியதாக இருக்குது.
வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு காராம்பசு கிடாரி கன்றுங்க. வெள்ளை மறையோ வெள்ளை புள்ளியோ இல்லாமல் சுத்தமான காராம்பசு கிடாரி கன்றுங்க. வயது ஒரு ஒம்பது பத்து மாதத்துக்குள்ளார இருக்குங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பாக இருக்கும். நல்ல கால் கருப்புங்க. கொஞ்சம் சாண்டில் அதாவது வந்து செம்பூத்து கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நம்ம சினை பருவத்துக்கு வரும் வந்து சினை ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஜெட் பிளாக்காக வந்து சேரும். பொதுவாகவே வந்து காரி மாடுகள் இந்த வெயிலுக்கு கொஞ்சம் வெ வெளுப்பிடிச்ச மாதிரி தான் இருக்குங்க. மழை காலத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த முடிகள்லாம் கழிஞ்சு உங்களுக்கு நல்ல நிறம் நிற கூறுக்கு நல்லா வந்து சேர்ந்துருங்க. இந்த கன்றுகள்லாம் வந்து குரங்காட்டிலையும் மேய்ஞ்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் வெளுப்பிடிச்ச மாதிரி இருக்கும். இருந்தாலும் காராம்பசு காராம்பசு தானேங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சுழிகள் சுத்தமாக இருக்கும். கைகள் ஊக்கம் நல்ல குணவனம் சுத்தமாக இருக்குங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தமாக இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குதுங்க. கைகால் ஊக்கம் வால் இறக்கம் எல்லாமே நல்ல ஒரு பயிர் கொம்பில் நல்லா சின்ன முகத்தில் வரக்கூடிய கன்று, தெளிவான கன்று, காராம்பசு கிடாரி கன்றுங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கொடுத்தாச்சுங்க. வாங்கிட்டு போகிறவங்களும் பூச்சி மாத்திரை எல்லாம் எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது இந்த வீடியோ பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கிறோமுங்க. ஒரு மூணு மாதம் கழித்து நீங்கள் ஒரு பூச்சி மாத்திரை கொடுக்கலாமுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு முறை எந்த மாடு எந்த கன்றுகளாக இருந்தாலும் பூச்சி மாத்திரை கொடுத்து நல்லா பராமரித்து வந்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுகள் வாங்குறவங்க இளைக்கிற கூடாமல் நீங்கள் மேய்ச்சிங்கன்னா மட்டும்தான் கன்றுகள் நல்லா இருக்குங்க. இந்த கன்றுலாம் வந்து நல்லா இன்னுமே உடம்பு வச்சு வரும்போது நல்லா ஒரு கலரும் நல்லா மெருகேறி வந்துருங்க. மாடு நல்லா பெருவிட்டு மாடாக வந்து சேருங்க. காராம்பசு கிடாரி கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. கன்று நல்லா நெட்டு வெட்டில் நல்லா தெளிவான கண்ணாக வரும். இதே மயில கண்ணாக இருந்தால் ஒரு இருபதாயிரம் ரூபாய் பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகும். காராம்பசு கிடாரி கன்று அப்படிங்கிறதுனால வச்சுருக்கிறவங்களும் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா சேர்த்து வந்தால் தான் கொடுப்பாங்க. அதனால் வந்து காராம்பசு கிடாரி கன்று விற்பனை விலை இருபத்தையாயிரம் ரூபாய். கழிப்புச் சுழியில் குறைபடுதல் கிடையாது. வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொண்டு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி தெளிவாக நீங்கள் கேட்டுட்டு ஒரு மாடுகள் கன்றுகள் வாங்குகிறோம் அப்படின்ட்டா ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக முடிவெடுத்த பின்பு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்தோட சம்மதத்துடன் கண்டிப்பாக வாங்குங்க. அட்வான்ஸ் அப்படிங்கிறது பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மாடு பிடிச்சிக்கணுங்க. இல்லை அப்படின்னா அந்த அட்வான்ஸை வந்து நீங்கள் திருப்பி கேட்கக்கூடாது. அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் பண்ணுறோம். ஏன்னா இன்றைக்கி அட்வான்ஸ் பண்ணிட்டு ரெண்டு நாள் கழித்து மாடு வேண்டாம்னு சொல்லும்போது நம்ம வந்து அடுத்தது வேறு ஏதாவது வியாபாரிக்கு தான் விற்க முடியுங்க. மீண்டும் அதை வந்து அதிக அளவில் கேட்டிருப்பாங்க. மறு விற்பனை பொது பொதுவாக சங் சங்கடங்கள் நிறையா வருது. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு நீங்கள் பத்து முறை யோசனை பண்ணி அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மாடு பிடிச்சிக்கோங்க. இன்றைக்கி பிடிக்கிறீங்களோ நாளைக்கு பிடிக்கிறீங்களோ ஒரு வாரம் கழிச்சு பிடிக்கிறீங்களோ அப்புறம் வேண்டான்னு சொல்லி போட்டு அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு பணத்தை கேட்குறது, இந்த மாதிரி சு சங்கடமான சூழ்நிலைக்கு நீங்களும் உருவாகாதீங்க, எங்களையும் வந்து உள்ளாக்கிக்காதீங்க அப்படிங்கிறது ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். இந்த இரண்டு கன்றுகளுமே பிடிச்சிருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.